இந்த பிரபஞ்சம் எனக்கான ஒன்று மட்டும் அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அதாவது நம்ம ஊர்ல ஒரு வேடிக்கையா சொல்லுவாங்களே, அந்த பேட்டைக்கு நான் தான் தாதா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் திரிவாங்க, என் ஆறு என் சொந்தக்காரன் எங்க அக்கா எங்க அண்ணன் தான் இருக்கணும், மத்தெல்லாம் கிளம்புமா. அந்த மாதிரி இந்த பூமிக்கு நான் தாதாங்கிற மனோபாவத்துல நம்ம எல்லாம் இருக்கோம். என்னோட லேண்ட் அப்படின்னு நினைச்சிட்டு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு பண்றோம். அப்படி வந்து ஒரு நிலை இல்லாமல் பல்வேறு உயிர்களோடு நானும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான நிலம் இது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். ரெண்டாவது, மரபு நிறைய அனுபவங்களை கொடுத்திருக்கிறது. மரபுல வந்து நம் தமிழ் சமூகம் தான் ஆவணப்படுத்தினதுல, வாழ்வியலாக ஆவணப்படுத்தினதுல ஒரு முன்னோடி சமூகம். உலகத்துல நிறைய சமூகங்கள் அது மாதிரி, இப்ப சீன சமூகமா இருக்கலாம். இப்ப சில கல்ட்டெல்லாம் அழிஞ்சு போச்சு. இப்ப மாயன் கல்ட்டுன்னு ஒரு சவுத் அமெரிக்கன் கல்ட் இருந்தது, ரொம்ப அற்புதமான அறிவியலாளர்கள். அது மாதிரி ஆப்பிரிக்கன் கல்ட் இருக்கு, பெனின் செனகல் மாதிரி ரொம்ப இன்னைக்கெல்லாம் வறுமையில இருக்கிற நாடுக்கு கூட ஒரு மிக அற்புதமான கல்ட் இருப்பதை வந்து இருந்ததை படித்திருக்கிறோம். ஆனா இன்றைக்கு வரைக்கும் எழுத்தாலும் மொழியாலும் பேச்சாலும் இலக்கியங்களாலும் தரவுகளாலும் அறிவியலாலும் இருந்து கொண்டிருக்கிற ஒரே சமூகம் தமிழ் சமூகம் மட்டும்தான். அப்போ அந்த சமூகம் நமக்கு சொல்லியிருந்த விஷயங்களை நம்ம அடுத்த தலைமுறைக்கு நாம கட்டாயம் கடத்தணும். இது எல்லாருடைய கடமை, ஒவ்வொருத்தரும் வீட்டுல செய்ய வேண்டிய விஷயம்.